ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவேசம் பண்ணுறார். இது வந்து சௌரமானம் ஆனி மாதம் பிறகிறது. சுக்கிரன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மி மிதுனத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம், அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் மூன்று கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ந சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் அதாவது விநாயகர்கிட்ட கேட்கும் பொழுது பிள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ, சதுர்த்திக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ, ஒம்பது தரம் வந்து சுற்றிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க, என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, வர சதுர்த்தின்னு ரெண்டு வகையாக இருக்குது. சங்கட ஹர சதுர்த்தி வந்து தேய்பிறை சதுர்த்தி, இது வர சதுர்த்தி, வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் அதிகமாக வேண்டும், பொருள் வேண்டும், பொன் வேண்டும், வீடு வாங்கணும், அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும். இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி ஒரு நாள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபஹர தசமி அப்படின்னு வருது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு பத்து விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு, அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த பத்து விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமியை. அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே பத்து விதமான பாவங்கள், அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய நான்கு பாவங்கள், உடலால் மூன்று பாவங்களும், மனசால் ஒரு மூன்று பாவங்கள்னு பத்து பாவங்கள் இருக்குது. அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுகிறது, அடுத்த வாழை தவறாக பேசுகிறது, அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, தேவையற்ற பேச்சுக்களை பே பேசி அவர்களை பேர பொருளை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேயானால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல், அதை தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது, அடுத்தவர்கள் மனசை துன்பப்படுத்துறது, அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பாவங்கள் இருக்குது. இந்த பத்து பாவங்களும் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும். அதுவும் வந்து இந்த பாபஹர தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளிச்சிங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் தனுசு, மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தில் பார்த்தேன்னா புதிய முடிவு வேண்டாம், முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி, பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதேயானால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. உங்களுடைய பெயர், அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்றதை போடுறேன். முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதாவது நட்சத்திர சந்தி, ராசி சந்தி அதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதற்கப்புறம் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். ஏன்னா ரெண்டு ராசிக்கு நடுவில் லக்னம் வந்துடும். அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பார்க்கணும். எந்த நட்சத்திரத்தில் லக்னம் வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னவோ அதை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். ஒரு சின்ன பயம் இருக்கும். கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். எது எந்த ஒரு விஷயத்திலையும் போட்டியில் இறங்காதீங்க. ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் விட்டு கொடுக்கக்கூடிய மனம், விட்டு போகக்கூடிய மனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஆதாயமாக இருக்க வேண்டிய இடத்துல கூட வந்து நீங்கள் அதை விட்டு கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆறாம் இடத்துல குரு பகவான் போய் இருக்கிறதும் ஆறாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறதுனால எதிராளிகள் உங்களை வந்து நிச்சயமாக உங்கள்கிட்ட இருக்கிறத ஈஸியாக எடுத்துருவாங்க. அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து அந்த உங்களுடைய அடுத்த பார்ட்னர் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பார். ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பைசா எல்லாத்தையுமே வந்து அவர் எடுத்துக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பைசா மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை ஈஸியாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களை ஆளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது ஏழாம் இடத்துல வந்து புத பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா, அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனாலே கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுடைய பார்ட்னருக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பார்ட்னர் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஹேண்டில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதியும் வந்து ஏழாம் இடத்துல போயிடுறார். அதனால் பார்ட்னர்ஷிப்பில் வியாபா வியாபாரம் பண்ணுறவா, பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய தொழில் பண்ணுறவா, எதிர் என்ன பாலினத்தவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அவர்கள் வந்து உங்களை ஈஸியாக டாமினேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் நல்லா அதிகமாக இருக்கும். முயற்சிகள் அதிகமாக இருந்தாலும் அதை கேபிட்டலைஸ் பண்ணுறவங்க, அதன் மூலியமாக லாபம் அடையக்கூடியவர்கள் வந்து உங்களுடைய பார்ட்னராக தான் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவங்க, தனியாக பண்ணுறவங்களுக்கு சிறு சிறு கடன்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல பணத்தை கொடுத்துருவீங்க, ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராது. அந்த மாதிரியான தடங்கல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. ஏற்கனவே சந்திராஷ்டமத்துக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணுன்றதையும் சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க, தேவையற்ற எதுவும் பேச தேவையில்லை, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, இவர் ரொம்ப நல்லவர்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது.
உங்களுடைய ராசிக்கு ப ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போகும்போது சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் மூலியமாக பொருள் வர வரும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒம்போதுக்கு பதினொன்றில் போயிருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் வியாபாரத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் எதிர்பாலினத்தவர்கள் உங்களால் ஆதாயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினாலாம் தேதி மத்தியானம் வரலும் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதற்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவான். குரு பகவானால் பார்க்கப்படுறார். இது ஒரு விசேஷமான காலகட்டம். எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக தொழில் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது அனிமல்ஸ் எல்லாம் வச்சு, அதாவது மிருகங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது இந்த நாய் பூனை இந்த மாதிரியான மிருகங்கள் வச்செல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஆப், எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்களுக்கு திடீர் பண வரவு வரும். அது தவிர ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸு, டா அதை தவிர வந்து வங்கி பணியாளர்கள், தங்கம் முதலீடு செய்பவர்கள், அதை தவிர தங்கத்தில் வந்து இருக்கக்கூடிய நகாசு வேலை செய்யக்கூடிய பொற்கொள்ளர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறது பெரிய விசேஷம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். யாருக்கிட்டேயும் காம்படிஷனுக்கு போகாதீங்க. அதை தவிர வந்து பொறுமையாக இருங்க. பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருங்க. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் வந்து அவர்களுக்கு பார்ட்னருக்கு சாதகமாகவே எல்லா விஷயங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக அமைய போகிறது. உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்துல ராசிநாதனே போயிருக்கிறதுனாலே சூரியனுடைய பார்வை சப்தமாதிபதி பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்படும். இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் அவனை வழிபட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். விநாயகருக்கு ஒரு மஞ்சள் கலர் துணி வஸ்திரம் வந்து கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் நிச்சயமாக விலகும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.